மாலை வணக்கம். இந்த கோவிலுக்கு எனக்கு எனக்கு நினைவு தெரிந்து கிட்டத்தட்ட ஐம்பது வருடத்துக்கு மேல் வந்து கொண்டிருக்கிறேன். எனக்கு என் என் நினைவு தெரிந்து எனக்கு பனிரெண்டு வயது இருக்கும்போது நாமெல்லாம் இப்போ முதல்ல அந்த பக்கம் வந்த ஓட்டு வீடு மாதிரி இருக்கும். அந்த வீடுகளெல்லாம் வச்சு பூஜை பண்ணிட்டு இருந்தோம். தெப்பக்குளத்துக்கு முன்னாடி ஒரு மண்டபத்தில் நாம பூஜை பண்ணிட்டு இருக்கிற போது எனக்கு வயசு வந்து அப்போ பனிரெண்டு, பத்தோ பனிரெண்டு நான் நினைவில்லை. அந்த வயதில் மண்டபத்தை விட்டு வெளியே வந்து விளையாடி கொண்டிருந்தேன். பக்கத்துல பார்த்தா தெப்பக்குளம். தெப்பக்குளத்தை பார்த்தா தண்ணியை பார்த்தா எங்கள் குழந்தைகளுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு ஆசை வரும், தண்ணியில் இறங்கி விளையாடணும். நான் என்ன பண்ணேன், அந்த தெப்பக்குளத்தை அவ்வளவு படியில் இறங்கி போய் தண்ணியை தொடணுங்கிற ஆசையில காலை வச்சுட்டேன். காலை வச்சோடனே அங்க படிக்கட்டுல இருந்து வழுக்கி தண்ணிக்குள்ள போயிட்டேன். தண்ணிக்குள்ள போய் முங்கி முங்கி வந்துட்டு இருக்கிறேன். மேல வரும்போது கண்ணுக்கு சூரியன் தான் தெரியுது, வேற ஒண்ணும் தெரியல. எல்லாரும் சொல்லுவாங்க, தண்ணியில மூணு தரம் முங்கினான்னா அப்புறம் உள்ள போயிடுவான், அப்புறம் ஆள் அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்கும்போது அந்த மூணாவது தடவை தண்ணிக்குள்ள போயிட்டு மேல வர்ற அங்க ஒருத்தர் வந்து துணி துவைச்சிட்டு இருந்தாரு. துணி துவைச்சிட்டு இருந்தவர் என்னுடைய அலற சத்தத்தை கேட்டு திடீர்னு என்னை பார்த்து அந்த தண்ணிக்குள்ள குதிச்சு அவர் நீச்சல் அடிச்சுட்டு வந்து என் முடியை பிடிச்சிட்டு வந்து இழுத்து படிக்கட்டில் போட்டார். அப்போ வந்து நான் மயக்க நிலைமையில் இருந்தேன். இவர் என்ன பண்ணாரு, யாரோ என்னமோ தெரியல அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் பண்ணி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னு சொல்லி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டாரு. அந்த இடைவெளியில எனக்கு நினைவு வந்து திரும்பி பார்க்குறேன், ஒருத்தரையும் காணோம். நானும் படிக்கட்டு மேலே படுத்துட்டு இருக்கிறேன். அப்புறம் திடீர்னு இருந்துச்சு படிக்கட்டுலேருந்து கஷ்டம் படிக்கட்டுலேருந்து சிரமப்பட்டு மண்டபத்துக்குள்ள வந்து சேர்ந்தேன். அதற்கு காரணம் முக்கியமாக நம்ம தாயார். ஏன்னா சின்ன வயசுலேருந்தே அம்மா அப்பா கூட அந்த கோயிலுக்கு வந்துட்டதுனால ஒரு அந்த அம்மா மேல இருந்த ஒரு அபிமானம், அடிக்கடி மாதம் ஒரு முறை வருஷம் ஒரு முறை வந்து சாமி கும்பிடுறதுனால அந்த அம்மா என்னை அன்னைக்கு அந்த பேராபத்திலிருந்து என்னை காப்பாற்றி அருள் புரிந்தார். இந்த நிகழ்ச்சியை வந்து நான் யாருக்காச்சும் சொல்லணும்னு சொல்லி வெகு காலமாக காத்துட்டு இருந்தேன். இன்னைக்கு தான் மைக் கிடைச்சது. உங்க எல்லாத்துக்கிட்டையும் சொல்லி என்னுடைய இன்னைக்கு வந்து இங்க உட்கார்ந்து பேசிட்டு இருக்கேன்னா அதுக்கு முக்கிய காரணம் நம்ம தாயார் தான். இது வந்து என்னோட பர்சனல் அனுபவம். அடுத்தது என் ரெண்டு பசங்களுக்கு வந்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி பொன் பார்த்து முதல் பையனுக்கு இந்த கோயிலேயே கல்யாணம் சிறப்பாக நடந்தது. அடுத்த பையனுக்கும் கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி தேடிட்டு இருக்கும்போது இதே பேரூர்ல ஒரு மணமகள் பார்த்தோம். அப்ப அந்த மணமகள் பார்க்கும்போது அவங்க வீட்டுல பொண்ணு வந்து பிகாம் படிச்சுட்டு இருக்குது, எம்காம் படிக்கணும், இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சுதான் நாங்கள் கல்யாணம் பண்ற மாதிரி உத்தேசம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. என்னடா கை கட்டியது வாய் கட்டவில்லைன்ற மாதிரி அப்படியே யோசனை பண்ணிட்டு கொஞ்ச நாள் அப்படியே விட்டுட்டோம். அப்புறம் அடுத்து ஒரு மூணு வருஷம் கழிச்சு அந்த பொண்ணுக்கு அப்ப கல்யாணம் ஆகலை. திருப்பி சரின்னு சொல்லி அந்த பொண்ணவே கேட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி அவங்க அம்மா போட்டு போய் பொண்ணு கேட்கும் போது சரி கடவுள் அனுக்கிரகம் இருந்தால் அப்படியே நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நம்ம பொண்ணு பார்க்குற சமாச்சாரத்தை வந்து நம்ம கோயிலே வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி எல்லாரும் இங்கேயே வந்து உட்காந்து அந்த பொண்ணு வீட்டாரை கூப்பிட்டு ஏன் நாங்களும் வந்து எல்லாம் பார்த்து பேசுனதுல அந்த பொண்ணே அமைஞ்சது. எத்தனை வருஷம் கழிச்சு, மூணு மூணு நாலு வருஷம் கழிச்சு அதே பொண்ணு அமைஞ்சது. இதுக்கும் காரணம் நம்முடைய தாயார் தான் என்பது எங்க குடும்பத்துக்கு அசையாத நம்பிக்கை. அதனால் நீங்கள் ஏதாவது காரியம் நினைத்து கொண்டு இங்கிருந்து தாயாரை வழிபட வழிபட்டால் கண்டிப்பாக அந்த நிகழ்வுகள் நடைபெறும் என்பதை கூறிக்கொண்டு எனக்கு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறுகிறேன். வணக்கம்.